Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட நடிப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜய் சேதுபதி தரமான சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது ராணவ் போன வாரம் ஸ்கூல் டாஸ்க்ல சொல்லியிருப்பாரு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா நீங்க வந்து இன்னசென்ட் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட ரியல் ஃபேஸ் இது கிடையாது, உங்களோட உண்மையான முகம் கூடிய சீக்கிரமா வெளியே வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி முத்துக்குமரனை பொறுத்தளவுல நேத்தைக்கான எபிசோட்ல கூட தர்ஷிகா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு, சௌந்தர்யா ரொம்பவே போலியா இருக்கிறா, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனும் சொல்லியிருப்பாரு. இப்படி பல பேருக்குமே சௌந்தர்யா மேல மாற்று கருத்துக்கள் இருக்குது. நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கிறோம், சௌந்தர்யா பொறுத்தளவுல மத்தவங்களை இரிட்டேட் பண்ணி ட்ரிகர் பண்ணி ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா என்ன எல்லாருமே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுகுனி நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம். அந்த அழுகுனி ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது சௌந்தர்யா கிட்ட யாராவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பண்ற ஃபேஸ் ரியாக்ஷன் யாரெல்லாம் இரிட்டேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுல முதல்ல ஆனந்தி பேசுறதை காட்டுறாங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல சௌந்தர்யா என்னெல்லாம் பண்றாங்களோ அதே மாதிரி நடிச்செல்லாம் காட்டுறாங்க. உண்மையாவே பல இடங்கள்ல காண்டாகுது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அருண் பிரசாத்தும் அதே கருத்தை தான் சொல்றாரு. நம்ம ஏதாவது சொல்ல போனோம்னா அவங்க பண்ற ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது நமக்கே ட்ரிகர் ஆயிரும் அப்படிங்கிற அவர் சொல்றாரு. விஷாலும் அதே கருத்தை தான் சொல்றாரு. சார் சும்மா ஃபன்னுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா கூட இதெல்லாம் பழசு, வேற ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறத அவரும் சொல்றாரு. முத்துக்குமரனும் அதே கருத்தை தான். சௌந்தர்யா கிட்ட பேச போகும்போதே அவங்க மூஞ்ச திருப்பிக்கிட்டு போவாங்க, அதை பார்த்தாலே நமக்கு இரிட்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. இப்படி எல்லாருக்கிட்டையும் தனித்தனியா கேட்டதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் யாரை எல்லாம் இரிட்டேட் பண்ணுது இல்லைன்னா ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. இதுல பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் கண்டிப்பா மத்தவங்களை ட்ரிகர் பண்ணுது இல்லைன்னா இரிட்டேட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியில பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி, ரயான், சிவகுமார், தீபக், ரஞ்சித், சத்யா இந்த 6 பேருமே அப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற அதிகப்படியான நபர்கள் உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து இரிட்டேட் பண்ணுது இல்லைன்னா ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரொம்பவே அப்பாவி மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது promo வுக்கே சௌந்தர்யாவோட PR எல்லாம் கதறிக்கிட்டு இருந்தானுங்க. இதெல்லாம் அநியாயம்ப்பா, Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குது, அதெல்லாம் பத்தி பேசாம சௌந்தர்யாவை டார்கெட் பண்றாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி. எப்பா சீசன் தொடங்கி இப்ப 40 நாளைக்கு மேல ஆகுது, இத்தனை வாரங்களா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஆப்போசிட் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதாவது பெண்கள் அணியில நடக்கிற தவறுகள் எதையுமே சுட்டு காட்டாம ஆண்களை மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நம்ம மாத்தி பிடிச்சிருக்காரு. ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க 2 பேரையும் டார்கெட் பண்றாரு. சரி, என்னதான் இருந்தாலும் ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தா சரிதான்ப்பா. ஆமாங்க, நேத்தைக்கான எபிசோட் மாதிரி எதுவுமே இல்லாம வள வள கொல கொலானி போட்டியாளர்களே பேச வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் வேண்டாமா? சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யா பொழக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா கண்டிப்பா அழுது ஒரு டிராமா பண்ணுவாங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட பாடி லாங்குவேஜ், ரியாக்ஷன் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே கியூட்டா இருக்குதா இல்லனா இரிட்டேட் பண்ணுதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.